தமிழகத்தை ஆட்சி செய்யும் திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சிதான் என்றும், தேசிய கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் அதற்கு ஆதரவாக இருப்பது வருத்தம் அளிப்பதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காட்டமாக விமர்சித்துள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் ராமர் பெயரில் பூஜைகளோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ தடை என சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. இது பெரும் சர்ச்சையாகவும் வெடித்தது. ஆனால் தமிழக அரசோ இதனை திட்டவட்டமாக மறுத்தது. தமிழ்நாட்டில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா நாளில் பூஜைகள் செய்யவோ அன்னதானம் பிரசாதம் வழங்கவோ எந்த தடையுமே விதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தமிழகத்தில் ஆளும் திமுக இந்துக்களுக்கு எதிரானது என்று கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் இன்று தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் நிர்மலா சீதாராமன் மீண்டும் அதே கருத்தை வலியுறுத்தி பேசியுள்ளார். நான் கவனக்குறைவாக அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. என்ன பேச வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த அர்த்தத்தில்தான் நான் பேசினேன். திமுக இந்துக்களை தாக்கி தொடர்ந்து பேசி வருகிறது என்று நான் உண்மையாகவே நம்புகிறேன். நான் அங்கு வாழ்ந்த அனுபவம் உள்ளதால் பலமுறை தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறேன். எனவே நான் அவசரப்பட்டோ கவனக்குறைவாகவோ அப்படி பேசவில்லை என கூறியுள்ளார்.